அனைவருக்கும் வணக்கம். இந்த மூலிகை வந்து கோவை இலை, கோவக்காய். அதாவது தெருக்களை வந்து கோவக்காய்னு விற்பாங்க. அது வந்து ஒட்டு ரகம். அது வந்து மருத்துவத்துக்கு அதிகமாக பயன்படாது. ஆனால் இதில் காய்க்கிற கோவக்காய் தான் அதிகமாக பயன்படும். அதாவது கோபத்தை போக்கும் கோவக்காய். இந்த கோவை செடிக்கு வந்து கோபத்தை போக்கக்கூடிய தன்மை இருக்கு. அப்போ கோபத்தை எது போக்கும்? பொதுவாக சொல்லிடுவாங்க, கோபம் அவன் கோவம் ரொம்ப முரட்டுத்தனமாக கோபமாக இருப்பான்னா அவன் குணத்தை பூரா போக்கக்கூடியது. அப்போ இந்த இதுல வந்து எந்த பகுதி அது குணமாக்கும் அப்படின்னா, இந்த இலை வந்து குறுக்கு வலியை குணமாக்கும். இந்த இலையை வந்து அரிஞ்சினாங்களா வாரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை கண்டிப்பாக நாங்கள் சாப்பிட்ருவோம். எங்கே பார்த்தாலும் பிடிங்கிட்டு போயிடுவேன். இந்த இலையை அரிஞ்சு பொடிசா நறுக்கி நம்ம முருங்கைக்கீரை வைக்கிற மாதிரி கொத்துக்கீரையை சாப்பிட்டீங்கன்னா குறுக்கு வலி அப்படியே குணமாகும். வலி பூரா குறைஞ்சிரும். உடம்பு வந்து அன்றைக்கி ஆரோக்கியமாக இருக்கும். மலச்சிக்கல் பிரச்சனை இராது. இந்த கீரைக்கு வந்து அந்த தன்மை வந்து உண்டு. உடம்பு சூட்டையும் குறைக்கக்கூடியது. இந்த பூ இருக்கு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வெள்ளை நிற பூக்கள் பூராமே மூளையை பலப்படுத்தக்கூடியது. இன்னைக்கு பெண்கள் வந்து மல்லிகைப்பூ ஏன் வைக்கும் அப்படின்னா, மல்லிகைப்பூ பாருங்க, கோடை காலத்தில் மட்டும்தான் அதிகமாக வரும். கோடை காலம் முடிஞ்சு மழை காலம் வந்துச்சுன்னா மல்லிகைப்பூ பூக்கே பூக்காது. இயற்கைக்கே தெரியும் நமக்கு என்னென்ன நோயை குணப்படுத்தணும்னு அதுக்கு தெரியும். அப்போ பூவை வந்து இப்போ அப்படி எப்படின்னா, முன்னால் வந்து அந்த காலத்துல வந்து கொண்டை போட்டு கொண்டையை சுற்றி மல்லிகைப்பூ வச்சுருப்பாங்க. அப்போ அந்த மூளையை வந்து குளிர்ச்சிப்படுத்தும். வெயில் காலத்தில் உள்ளது பூரா குளிர்ச்சிப்படுத்தக்கூடியது மல்லிகைப்பூ. அந்த மல்லிகைப்பூ நீங்கள் கட்டும்போது என்ன செய்வீங்க, பூ கீழே போட்டுருவீங்க. கீழே போடவே கூடாது. அங்கே நான் கட்டும்போது பார்த்தோன்னே அந்த பூவை கையில் வச்சுருப்பேன். வச்சுருந்து அதை போய் கஷாயம் போட்டு சும்மா அப்படி தண்ணியில் கொதிக்க வச்சு அப்படியே நான் குடிச்சிருவேன். அது வந்து குளிர்ச்சி தரக்கூடியது மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூ எப்பயுமே கீழே போடாதீங்க. அது மாதிரி இந்த அந்த வெள்ளை நிற பூ வந்து இது மூளைய வலு உண்டாக்கக்கூடியது. இதுதான் கோபத்தை போக்கக்கூடியது. இந்த பூவை பச்சையாக சாப்பிடலாம்னா பச்சையாக சாப்பிடலாம். எங்கே பார்த்தாலும் சரி, இந்த பாப்பா வந்து எங்கே மூலிகை பொண்ணு கூப்பிட்டு போயிடுவேன். இதை தான் சாப்பிடணும்ப்பா, இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவேன். யூடியூப் சேனல்லாம் நிறையா வருவா, மூலிகை பூராமே சொல்லுவா. அது மாதிரி எந்த பூனாலும் சரி, நான் இந்த மாதிரி சாப்பிடுனா சாப்பிட ஆரம்பிச்சிருவா, ஒன்றுமே செய்யாது. ஆனால் இந்த பூ வந்து கஷாயம் வச்சு குடிக்கலாம். அதே மாதிரி சும்மா மென்று சாப்பிட்டா சொன்னால் மூளை வலுவுண்டக்கூடியது. அப்போ மூளையை வந்து சாந்தப்படுத்தக்கூடியது இந்த கோவைப்பூ. இதெல்லாம் வந்து என்ன சொன்னா ஆ குறுக்குறிய பக்கம் பூ வந்து மூளையை பலப்படுத்தக்கூடியது. இப்படியே காய் இப்போ இல்லை ஒன்று கொண்டு வரும் காய், இது காயை வந்து அரிஞ்சு அதே மாதிரி சாப்பிட்டோம்னா சர்க்கரை வியாதிக்கு ஒரு நல்ல மருந்து இந்த கோவக்காய்.
தெருக்களை விற்கிற கோவக்காய் கிடையாது. இதில் உள்ள கோவக்காய்க்கு வந்து கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும். அது வந்து அரைஞ்சி நம்ம சாம்பார் வச்சு சாப்பிடலாம், புளிக்குழம்பு வச்சு சாப்பிடலாம். அதனால வந்து சர்க்கரை போக்கக்கூடியது அதோடைய காய். பழம் பார்த்தீங்கன்னா சிவப்பு பழமாக இருக்கும். அந்த பழம் எங்கே பார்த்தாலும் பிடிங்கி கொடுத்துட்டு சாப்பிட்ருவா. அந்த பழம் வந்து நம்ம பெண்களுக்கு வந்து ஹீமோகுளோபின் அளவு குறையா இருக்கும். அதாவது ரத்தத்தின் அளவு குறை அடிக்கட்ட குறையும். இன்றைக்கி நான் பார்த்தது பல ஸ்கூலுக்கு போயிருக்கோம், மீட்டிங் நடத்தியிருக்கோம், காலேஜ் காலேஜில் மீட்டிங் நடத்தியிருக்கோம். அங்கே உள்ள பெண்களுக்கு அத்தனை பேருக்கு பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் வந்து ஏழு பாயிண்ட் எட்டு பாயிண்ட் ஒம்பது, இதுக்கு மேலே யாருக்கும் அதுக்கு மேலே இருந்ததில்லை. அந்த ஹீமோகுளோபின் அதிகமாக அதிகரிக்கிறதுல வந்து இதோடைய பழம் வந்து ரொம்ப அதிகரிக்கும். அதனால் ரத்தத்தின் அளவு அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் உடம்பு சூட்டையும் குறைக்கும். கல்லீரல் பிரச்சனையை பூரா சரி பண்ணக்கூடியது இந்த கோவை இலை, பூவு, அவங்க அந்த பழம் எல்லாமே கல்லீரல் பிரச்சனை சரி பண்ண. கல்லீரல் சரியாக இருந்தால் மட்டுமே ரத்தத்தின் அளவு அதிகரிக்கும். அதனால் பழம் பயன்படும், பூ பயன்படும், காய் பயன்படும், இந்த இலையும் பயன்படும். இது எல்லா பகுதியுமே பயன்படும். எங்கே பார்த்தாலும் சரி இந்த இலையை பிடிங்கிட்டு போய் நீங்கள் ஒன்று பொரிச்சு சாப்பிடுங்க, அல்லது சூப் வச்சு சாப்பிடுங்க. சூப் வைக்கலாம், முருங்கை சூப் வைக்கும், சூப்பு சாப்பிடலாம். அன்றைக்கி சாப்பிட்டா நீங்கள் பாருங்கள், உடம்பு வந்து இப்போ விளாண்டு போறீங்கள, ஒரு நாள் சூப் வச்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்பு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மலச்சிக்கல் பிரச்சனை வரவே வராது. அதனால் உங்களுக்கு வந்து நான் அடுத்து வந்து நாளைக்கு இன்னும் நான் முப்பது நாளும் பக்கத்தில் இருக்க மூலிகையாக சொல்லிட்டு வந்துருக்கேன். அதுக்கு அடுத்து வந்து நம்ம தனியாக இருக்க வரும்போது வந்து மலைப்பகுதியில் என்னென்ன பகுதி கிடைக்கும் அதெல்லாம் உங்களுக்கு பிடிங்கி உங்களுக்கு காட்டிடுறேன். நன்றி.
நன்றி நன்றி, ரொம்ப நன்றி, நன்றி நன்றி. கிளாப் பண்ணியா, கிளாப் பண்ணி.